Thank you. பயங்கரமாக இருக்கு AV. Thank you, thank you so much also for this special AV. சில விஷயங்கள் பார்க்கும்போது நம்ம மேலே நம்மளுக்கே ஏய் இது நம்ம தானா அப்படின்னு ஒரு ஜாலி ஆகிடும்ல, அந்த மாதிரி இருந்தது பார்க்கும்போது. Thanks to the team of Ratnam for this love showered on me and thank you Hari sir. And இதில் அந்த ராஜா சார் பார்க்குற ஷார்ட்டில் வந்து அன்றைக்கி ஸ்டுடியோ வந்து விஷாலே எடுத்தார். பிரதர் இங்கே நில்லு, இப்படி நில்லு, என்ன பண்ணுறாருன்னு தெரியல, பார்த்தா இதில் வந்துருச்சு எல்லாமே. Thank you darling, thank you for that. And first வந்து எல்லாருக்குமே நன்றி. இந்த அக்கேஷன் நான் யூஸ் பண்ணி எல்லாருக்கும், ப்ரெஸ்க்கும் மீடியாவுக்கும் எல்லாருக்குமே ஒரு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அந்த நேஷ்னல் அவார்டு எனக்கு வந்ததுக்கும் உங்கள் எல்லாருடைய அன்பும் ஆதரவு தான் காரணம். ஸோ ரொம்ப ரொம்ப நன்றி. புஷ்பா படத்துக்கு நீங்கள் கொடுத்த சப்போர்ட்டாக இருக்கட்டும், எல்லா படத்துக்கும் நான் ஸ்டார்டிங் இது வரைக்கும் எந்த பாடல் பண்ணாலும் எந்த படம் பண்ணாலும் அந்த கொடுக்குற அந்த ஒரு சப்போர்ட் தான் எப்பயுமே ஒரு கலைஞனுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய பலம். ஸோ அதுக்கு to all the media friends and all the press and all the channel எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. And to all my producers, actors, actresses, directors எல்லாருக்குமே நன்றி. அப்புறம் coming to Ratnam, I had a great experience இந்த படம் ஒர்க் பண்ணுறேன்னா. ஹரி சார் கூட நான் நிறைய படங்கள் ஒர்க் பண்ணியிருக்கோம். இது ஆறாவது படம் நாங்கள் பண்ணுறது. ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங் ஃப்ரம் ஆறு, ஸ்டார்டிங் ஆறு, இது வந்து படம் நம்பர் 6. ஸோ ஆறு, Singam, Singam 2 and Vengai and Saami Square and now this one. So every time it's like எல்லாரும் சொல்லுற மாதிரி ஹரி சார் உங்களை சொல்லிட்டு, ஸோ ஆறாவது வாட்டி நம்ம இணைந்து வேலை செய்கிறோம். அதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஏன்னா எப்பவுமே வந்து டேரக்டர், ஏன்னா நான் டேரக்டர் தான் ஃபர்ஸ்ட் வந்து ஒரு கதை எழுதி ஒரு படம் உருவாகிறதுக்கு காரணமே வந்து அந்த கதை யார் எழுதுறாங்களோ அது most of the cases director எழுதுறதுனால the director is the main reason behind the whole project happening. ஏன்னா அவங்க வந்து கதை எழுதி அவங்க ஒரு ஹீரோவுக்கு அதை வந்து ஓகே பண்ணி ப்ரொடியூசருக்கு எல்லாம் பண்ணுறதுனால தான் மற்ற டெக்னீஷியன்ஸ் எல்லாமே, அதுக்கப்புறம் வர மியூசிக் டேரக்டராக இருக்கட்டும், stunt master, choreographer, editor, cameraman எல்லாருமே. அதனால எப்பயுமே வந்து ஒரு பெரிய கைத்தட்டல் டைரக்டருக்கு கண்டிப்பாக நம்ம கொடுத்து ஆகணும் before starting anything. So ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி கூட இல்லை, ஆறாவது வாட்டி நாங்கள் சேர்ந்து ஒர்க் பண்ணுறோம்னா அவ்வளோ நம்பிக்கை, அவ்வளோ லவ் என் மேலே வச்சது ரொம்ப ரொம்ப நன்றி ஹரி சார். ஹரி சார் வந்து டேரக்டருங்கிற மேட்டரும் தாண்டி எங்கள் ஒரு ஃபேமிலி மாதிரி அவர். ஸோ அவங்க ஃபேமிலி எங்கள் ஃபேமிலி எல்லாமே ரொம்ப க்ளோஸ், பல வருஷமாக எங்களுக்கு தெரியும். And he has that love and affection towards everyone and I think that bonding also reflects in the work. அதனால தான் நாங்கள் பண்ணுற எல்லா படங்களும் சரி, ஒவ்வொரு பாடலும் வந்து எல்லாரும் ரசிக்கிற விதமாக அது அமையுது. அண்ட் படங்களும் நாங்கள் என்ஜாய் பண்ணிட்டு பண்ணுறோம். அண்ட் ரத்னம் பற்றி சொல்லணும்னா ஹரி சார் பண்ணுற படங்களே இது ரொம்ப வித்தியாசமான படமாக அமைஞ்சிருக்கு. அவர் முதல் நாள் எனக்கு கதை சொன்ன உடனே அதோட கதை நான் உங்ககிட்ட சொல்ல முடியாது, ஆனால் பயந்துட்டார். அதோட கோர் ஸ்டோரி வந்து ரொம்ப எமோஷ்னலாக, ரொம்ப டச்சிங்காக, ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக எழுதியிருக்காரு. ஸோ அதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. So I had great an experience while working on this film. And like I said, ஆறாவது வாட்டி ஹரி சார் கூட ஒர்க் பண்ணுறேன். அண்ட் my darling brother Vishal கூட வந்து இது ஃபர்ஸ்ட் டைம் we working. நிறைய வாட்டி நாங்கள் ஒர்க் பண்ண வேண்டியது ஏதோ டைம் லைன் அது இதுன்னு சொல்லிட்டு அமையாமே இருந்தது. அது ஃபைனலாக ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு படம். அதுவும் எங்களுக்கு எங்கள் ரெண்டு பேருக்குமே பிடிச்ச ஒரு டைரக்டர் ஹரி சார் கூட நாங்கள் சேர்ந்து இணைந்து ஒர்க் பண்ணுறதுங்க ரெண்டு பேருக்குமே ஒரு சந்தோஷம். ஒரு கமர்ஷியல் மாஸ் படமாக மட்டுமே இல்லாமல் ரொம்ப emotional and also entertaining with action இருக்கிற ஒரு படத்தில் ஒர்க் பண்ணி ரொம்ப ரொம்ப சந்தோஷம். And stone bench films Santhanam sir ரொம்ப ரொம்ப, கார்த்திகேயன் சந்தானம் சார் ரொம்ப ரொம்ப நன்றி. And you been one of the most decent producers that have met. அதுலேயே எனக்கு ரொம்ப பிடிச்சது வந்து நீங்கள் போடுற அந்த கோவா பேண்ட்ஸும் அந்த ஷர்ட்டும் போட்டு நீங்கள் வரீங்களே, அந்த லுக்குக்கே வந்து நான் ஒரு எக்ஸ்ட்ரா டூன் போடலான்னு இருக்கேன். அந்த அளவுக்கு அவர் கூட ஒர்க் பண்ணுறது எனக்கு பிடிச்சிருக்கு. ஸோ யோகி பாபு சார், நானும் உங்களுடைய ஒரு ரசிகன். நீங்கள் ஸ்க்ரீனில் வரும்போது நீங்கள் வந்த உடனே சிரிக்க ஆரம்பிச்சிடுவோம். அப்புறம் தான் நீங்கள் என்ன பேசுறீங்கிறத கேட்குறோம். ஸோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து ரசிகர்களை வந்து சம்பாதிச்சிட்டீங்க. ஸோ சார், உங்களோட கேரக்டரும் சரி, உங்களோட ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸும் சரி, வேறு லெவல் சார். அதுவும் இந்த படத்தில் வந்து நான் ஹரி சார் கிட்ட சொன்னேன், முழுக்க முழுக்க ஹீரோதும் உங்களது இருக்கிற ட்ராவல் வந்து அது வந்து எக்ஸ்ட்ரானரியாக வந்திருக்கு படத்தில். அது வந்து இல்லை, அதுக்கு மேலே எதுவும் சொல்ல மாட்டேன் சார். நான் டியூன் போட்டு காட்டுறதுக்கே ரொம்ப யோசிப்பேன், இதில் கதை சொல்லுவேன் நான். அது வந்து the way the screenplay has come and உங்கள் ரெண்டு பேருடைய அந்த ப்ரெசன்ஸ் வந்து பயங்கரமாக இருக்குது. So thanks to you. And Dinesh master, one of my most favourite choreographers. So இந்த படத்தில் கலக்கிருக்கீங்க, நீங்கள் எல்லா பாடம் தான் கலக்குவீங்க. And Sukumar sir, you done a great job on the thing. இதில் ஒரே ஒரு விஷயம் மட்டும் நான் சொல்லிக்கிறேன். அது என்னன்னு நான் சொல்ல முடியாது, ஆனால் ஒரு பர்டிகுலர் சீக்வன்ஸ் இருக்குது. அந்த சொல்லலாம்ல, அந்த ஒரு சிங்கிள் ஷாட்டில் வந்து ஒரு பெரிய சேஸ் அண்ட் ஃபைட் எடுத்திருக்காங்க. அது வந்து சேஸ்ன்னு சொல்ல முடியாது, வெறும் சேஸ்ன்னு சொல்ல முடியாது, வெறும் ஃபைட்டுன்னு சொல்ல, வெறும் சீனு சொல்ல. ஒரு சீனாக ஸ்டார்ட் ஆகி ஒரு சேஸாக மாறி, அது ஒரு ஃபைட்டாக மாறி, திருப்பி சேஸாக மாறி, திருப்பி ஃபைட்டாக மாறி, திருப்பி ஒரு எமோஷனாக மாறும். அது எப்படி தான் நீங்கள் பிளான் பண்ணீங்களோ, எப்படி தான் நீங்கள் எடுத்தீங்களோ, விஷால் நீங்கள் எப்படி தான் பண்ணீங்களோ, அதில் உள்ள எல்லாருக்குமே வந்து பயங்கர ஹெவி ரிஸ்கோடு தான் பண்ணாங்க. அதுக்கு எல்லாருக்குமே வந்து பயங்கரமான ஒரு கைத்தட்டல் நம்ம கொடுத்தே ஆகணும். I think till today this one of the lengthiest, எனக்கு தெரிஞ்சு this is one of the lengthiest single shot, raw single shot. Raw single shot ஏன் சொல்கிறேன்னா, நம்ம நிறைய ஹாலிவுட் ஃபிலிம்ஸ் எல்லாம் கூட பார்ப்போம், நிறைய சிங்கிள் ஷாட்ஸ் பார்த்துருக்கோம். But lot of single shots are stitched together இல்லையா சுகுமார் சார்? லைக் இங்கேருந்து இங்கே வரைக்கும் ஒரு பார்ட், அது தெரியாமல் ஸ்டிச் பண்ணுறதே ரொம்ப பெரிய விஷயமா இருக்கும். இது நான் ஏன் சொல்ல விரும்புகிறேன்னா, ஒரு மியூசிக் கம்போசராக அந்த சீனை நான் ரொம்ப ரொம்ப அந்த என்டையர் சீக்வன்ஸ் ரொம்ப ரொம்ப என்ஜாய் பண்ணேன்.
பேக்ரவுண்ட் ஸ்கோர் பண்ணும்போது மறுபடியும் மறுபடியும் அது போடுங்கன்னு பார்த்து ரசிச்சுட்டே இருந்தேன். நானே ஒரு ரசிகன் ஆகிட்டேன் அதுக்கு. அது ஏன் நான் சொல்கிறேன்னா, when something is very perfect, we tend to assume that it is done with a lot of technologies or technology put together or techniques put together. But no, இது வந்து ரியலாகவே ராவாகவே ஒரே கேமரா, அது வந்து போகும், அது திடீர்னு பறக்கும், திடீர்னு ட்ரோன் ஆகும், திடீர்னு கீழே வரும். எப்படி எப்படி பண்ணாங்கன்னு மெஸ்மரைஸ்டு. அண்ட் ஹரி சாருக்கு வந்து ஒரு ஸ்பீடு இருக்குது, ஸ்பீடு இருக்குன்னு சொல்கிறாங்களே, நான் இப்போ சொல்கிறேன், அந்த ஸ்பீடு வந்து அவர் நடக்கிறதுலையோ பறக்கிறதுலையோ போகிறதுலையோ வர்றதுல மட்டும் இல்லை, அவர் சிந்தனையிலையும் இருக்குது, அவர் மேக்கிங்லேயும் இருக்குது, அவரோட அன்புலையும் அந்த ஸ்பீடு இருக்குது, எல்லாத்துலையும் அந்த ஸ்பீடு இருக்கிறதுனால தான் அவர் ஸ்பீடாக போயிட்டே இருக்காரு. சார், இது நீங்கள் பண்ணதுலேயே ரொம்ப ஒரு வித்தியாசமான ஒரு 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 என்ன பண்ண ஒரு ப்ராஜெக்ட் இது நீங்கள் பண்ணதுலேயே. ரொம்ப ரொம்ப நன்றி sir. I had great time. And darling Vishal brother, you have outdone yourself in a beautiful performance and fight. அது கூட ரொம்ப ஈஸி கிடையாது. இந்த படத்தில் வந்து அவ்வளோ ஃபைட்ஸ், அவ்வளோ ஆக்ஷன், அவ்வளோ சென்டிமெண்ட் எல்லாமே வந்து கலக்கியிருக்காரு. அண்ட் பார்க்குறதுக்கு என்னமோ நம்ம நெக்ஸ்ட் டோர் பாய் மாதிரியே இருப்பார் படம் முழுக்க. ஸோ அந்த மாதிரி பண்ணது எல்லாருக்குமே நன்றி. அண்ட் priya bhavani shankar அவங்களும் ரொம்ப எக்ஸ்ட்ராடினரியாக நடிச்சிருக்காங்க. So thanks to each and every one, and I hope you all love all the songs. And இன்னொன்று, இந்த படத்துடைய பாடல்கள்ல நாங்கள் ரெண்டு ரிலீஸ் பண்ணோம். மற்ற பாட்டு எல்லாமே வந்து ஒரு வித்தியாசமாக நாங்கள் பண்ணோம். அது எப்படின்னா, அவர் படம் ஷூட் பண்ணுறவர் ஒரு ஒரு மாண்டேஜாக பார்த்து எல்லாமே வந்து சுச்சுவேஷனல் சாங்ஸ். ஸோ அவர் ஷூட் பண்ண ஷூட் பண்ண அந்த சீன் பார்த்து, எடிட் பண்ண சீக்வன்ஸ் பார்த்து அப்படி தான் நாங்கள் சாங்ஸே பண்ணோம். அந்த ப்ராசஸை நாங்கள் ரொம்ப என்ஜாய் பண்ணோம். ஸோ அந்த சாங்ஸ் எல்லாம் இப்போ நாங்கள் அதனால தான் ஹோல்ட் பண்ணி வச்சிருக்கோம். அது இப்போ ரிலீஸும் பண்ண போகிறோம். பட் படத்தோடு பார்க்கும்போது உங்களுக்கு I think you all really really enjoy why we did that like that. So thanks to each and every one. Hope you all love the film and make it a super duper blockbuster and give us all your love and blessings. Thank you so much.
நன்றி டிஎஸ்பி சார்.
இன்னைக்கு வந்த கெஸ்ட்லேயே ஜாஸ்தி பேசுனது நான் தான். ஏன்னா அவ்வளோ பாட்டு போட்டிருக்கேன்.
ஆனா கண்டிப்பா நான் ஒரே ஒரு கேள்விக்கு மட்டும் பதில் வேணும் சார், ப்ளீஸ் சார்.
Thanks. இதுக்கு இவ்வளோ பேசின அப்புறம் கேள்வி கேட்கணுன்றீங்களே.
ஆமா, ஒரே ஒரு கேள்வி. You've been in the industry for so long and Vishal sir வந்து இந்த வருஷம் 20வது வருஷம். ஏன் சார் 19 வருஷம் காத்து ஒரு காத்திருப்பு அவருக்கு வந்து ஒரு சாங் கொடுக்கறதுக்கு? எல்லா மாஸ் ஹீரோஸுக்கும் நீங்க கொடுத்துட்டீங்க மாசான பாட்டுகள். ஆனா 19 வருஷம் காத்திருந்து இப்பதான் அவருக்கு வந்து பாட்டு கொடுத்துருக்கீங்க.
ஏய், இந்த கேள்வி தான் அவர் அவ்வளோ நீங்கள் வேற தூண்டி விடுறீங்களா? அப்படின்னு இல்லை, சில வாட்டி வந்து இதுக்கு தான் நம்ம எல்லாம் சேரணும்னு இது சிலது எழுதி வச்சிருக்கோம்னு நினைக்கிறேன். When we are all aligned, all the energies are aligned for a good purpose. And அதுதான் நான் சொன்னேன், இந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு படம் பண்ணும்போது, அது எங்களுக்கு பிடிச்ச டைரக்டர் ஹரி சார், அதே மாதிரி ஸ்டோன் பெஞ்ச் ப்ரொடக்டர் பாருங்க, பேண்ட் எல்லாம் கூட சூப்பராக போட்டு வந்திருக்காரு. இப்படிப்பட்ட எல்லாரும் கூட ஒர்க் பண்ணணும்னு எழுதி வச்சிருக்கு. அதுவும் பண்ணுறேன். அன்னைக்கு வந்து நீங்கள் இந்த பிளாக் சாரி கட்டிட்டு வந்து நீங்கள் வந்து நீங்கள் ஆங்கர் பண்ணணும் வரை எழுதி வச்சிருக்கு.
ஐயோ.
அதனால தான் இந்த படம் பண்ணியிருக்கோம். ரொம்ப நன்றி, thank you.
அனைவருக்கும் வணக்கம்.
அதுவாக பொதுவாக நான் ஹரிசாட்ட முதல் படம் வந்து பூஜை, அது வந்து விஷால் சார் தான். அடுத்தது S3, இது மூணாவது படம். அது இல்லாமல் எனக்கு சகோதரர் விஷாலுக்கு எனக்கு மிகப்பெரிய ஒரு பாண்டிங் இருக்குது. ஏன்னா மெயினாக அவருடைய முதல் படம் சண்டைக்கோழி, இன்று வரைக்கும் பேசப்பட்டுக்கிட்டு இருக்க படம். அதனால என்றைக்குமே எப்பவுமே அவர் ஒரு சண்டைக்கோழி தான். இந்த படத்தில் நான் பொதுவாக ஒரு கிளைமேக்ஸ் ஃபைட் சண்டை காட்சி அமைச்சிருக்கேன். அது இல்லாமல் ஒரு சிங்கிள் ஷாட் பிளான் பண்ணி எடுத்திருந்தோம். அப்போ மறுபடியும் ஹரி சார் கூப்பிட்டாரு, ஒரு மாஸ்டர் நீங்கள் வந்து ஒரு சிங்கிள் ஷாட் நம்ம எடுக்கணும் அப்படின்னாரு. ஒன்று எடுத்துடலாமான்னு கேட்டார். நானும் எடுத்துருவோம் சார் அப்படின்னாரு. அதுக்கப்புறம் ஒரு டிசைன் சொன்னார், ரொம்ப ரொம்ப காம்ப்ளிகேட்டடான டிசைனாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் அடுத்த நாள் காலைல 7 மணிக்கு கூப்பிட்டாரு. ஹரி சார் எப்பவுமே டைமிங் இப்போ பர்ஃபெக்டாக இருப்பார். அந்த 7 மணினா 7 மணி. அவரோட ஆஃபீஸ்க்குள்ளே அந்த டிராயிங்கெல்லாம் போட்டு வண்டி இங்கே வருது, இங்கே அடிக்குது, இங்கே அடிக்குது எல்லாம் ஸ்கெட்ச் பர்ஃபெக்டாக இருந்தது. அவருடைய அவுட்புட் கரெக்டாக இருந்துச்சு. அதனால் ஈஸியாக இருந்தது. அதுவும் இல்லாமல் அது ரிஹர்சல் பார்க்குற கான்செப்ட் இருக்குது பார்த்தீங்களா உங்களுக்கு. ஒன் டே ஃபுல்லாக ரிஹர்சல் பார்த்தோம். அதில் நிறைய பேருக்கு அடிபட்டுச்சு. ஏன்னா கேபிள் அது ரோப் ஷாட் வர 4 ரோப் ஷாட் இருக்குது. அந்த டைமிங் ரோப் இருக்கிறவன் அந்த ஃப்ரேமுக்குள்ளே வரக்கூடாது. ரொம்ப காம்ப்ளிகேட்டடாக இருந்தது. அதுக்கப்புறம் அடுத்த நாள் காலைல போய் ஃப்ரெஷ்ஷாக எடுக்கும்போது கேமராமேன், அதாவது சுகுமார் சார் ரொம்ப நான் அவருக்கு ரொம்ப நான் thanks சொல்லணும். நாங்கள் பொதுவாக யூனிட்டே thanks சொல்லணும். காரணம் என்ன, அவர் தான் ரொம்ப காம்ப்ளிகேட். ஏன்னா ஒன்றா கையிலாமே ட்ரோனில் தான் கையில் பிடிச்சி எடுக்கணும். அது 2 வாட்டி மிஸ் ஆகி கீழே விழுந்து ட்ரோன் உடஞ்சி 3வது டேக் ஓகே ஆச்சு. எனக்கு சுகுமார் சாருக்கு ரொம்ப thanks சொல்லணும். அது இல்லாமல் இந்த காம்ப்ளிகேட் பண்ண இந்த கிராஃப் கொடுத்த டைரக்டர் எப்போவுமே ஹரி சார் ஒரு பரபரப்பான ஒரு இயக்குனர். இந்த ரத்னம் மிகவும் இன்னும் பரபரப்பாக இருக்கும். என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
I have very few words to speak. Sir, thank you. Thank you always for believing me, not from today, but 2009. Career start பண்ணும்போதுலேருந்து I've been with sir. And whenever I change, I come to sir and I always feel he's so updated. He will never have any minus. He'll always plus about the person. He'll talk so positively. One thing which I really want to talk today to the people here is, it's an industry about glitz, glamour, movies, camera, action, but you also stand for others, for the discipline and issues which is going on, sir. And we spoke day before also. I'm super proud, and we are super proud to be a part of you. Thank you so much for having me here, sir.